வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி அன்னைக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலுக்கு ட்ராவல்ஸ் எல்லாம் இந்த பஞ்சமுக விநாயகர் கோயில் வந்து தான் எல்லோரும் போவாங்க. நாங்களும் திருச்செந்தூர் போயிருந்தோம். இந்த ட்ராவல்ஸில் தான் போனோம். கிளம்புறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு சுற்றிலும் எலுமிச்சம்பழம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி இஷ்டி தேங்காய் உடச்சிட்டு நேராக நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கே கிளம்பும்போது மணி 10 ஆயிருச்சு. இதை காலையில் அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணிக்கெலாம் நாங்கள் உள்ள கோயிலுக்கு அங்கே போயிட்டு நேராக ரூம் எடுத்து அங்கே தங்கியிருந்தோம். அங்கே ரூமில் போய் குளிச்சுட்டு நேராக கோயிலுக்கு எல்லோரும் 17 பேர் போயிருந்தோம். எல்லாருமே ட்ராவல்ஸில். இப்போ எல்லாருமே இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசன டிக்கெட்டு லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் போகிறது இது வந்து 100 ரூபா டிக்கெட்டு. 100 ரூபா டிக்கெட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 100 ரூபா டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம், மக்கள் கூட்டம், ஒன்றும் நிற்க முடியல. அதாவது லைனை தாண்டி பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த பக்கம் வெளியில் அவுட் லைன் போட்டு அதில் நிறுத்தியிருந்தாங்க. அவுட்டரில் வேறு அந்த 100 ரூபா டிக்கெட் வரிசை நின்றுச்சு. அந்த அளவுக்கு கூட்டம், எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. 100 ரூபா டிக்கெட்டில் நின்னாலும் 5-6 மணி நேரம் 7 மணி நேரம் சாமி பார்க்க ஆகும் அப்படிங்கிறனால நேராக ஃப்ரீ தரிசனம் நின்னாலும் 7-8 மணி நேரம் ஆயிரும். கூட்டங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா ஸ்கூல்களும் லீவ் விட்டாங்கல்ல ஒரு சில இதில், அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. கூப்பிட்டாங்க. என்னென்னு கேட்டோம். இப்படி வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து 2000 ரூபா கொடுங்க, உள்ளே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டு 2000 ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகலை. நிறைய பேர் பாருங்கள், இங்கே நிற்கிற எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா 2000 2000 வாங்கிட்டு தான் உள்ளே கோயிலுக்குள்ளே விட்டாங்க. இதை வந்து கோயில் நிர்வாகமும் சரி, ஐயருங்களும் சரி, நிர்வாக அதிகாரிகளும் சரி கண்டுக்காமல் இருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வாங்கிட்டு தான் உள்ளே போகிறாங்க. எல்லாம் 1000 ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. ஆனால் அது முன்னாலேயே எனக்கு கொஞ்சம் நீங்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். 2000 ரூபா கொடுக்குறவங்க சாமி பார்த்துக்கிட்டே போயிடலாம். 5000 கொடுத்தீங்கன்னா சாமிக்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. எது எப்படியோ சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து சுவாமி தரிசனம் பண்ணலான்ட்டு வராங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம். இங்கே காமிச்சிருக்கேன் பாருங்கள், முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் குழந்தைய வச்சுருக்கவங்களுக்கும் ஃப்ரீயாக போகிறதுக்கு இந்த இது ஆதார் கார்டு காமிச்சிட்டு உள்ளே போயிடலாம். அது ஃப்ரீ தரிசனம் விட்ருக்காங்க. இதுக்கு தனி இதில் விட்டுருக்காங்க. ஆனால் இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா முதியோர்களும் சரி குழந்தைகளும் சரி ஏகப்பட்ட பேர் எல்லாம் வரிசையில் நின்னாங்க. கூட்டமே இல்லை. இந்த லைனில் மட்டும் கூட்டமே இல்லை. மீதி எல்லாத்துலேயும் கூட்டம் இருந்தது. இந்த லைனில் மட்டும் கூட்டம் இருக்க மாதிரியே ஒரு 2 மணி நேரம் அடைச்சி வச்சுட்டாங்க. உள்ளே போய் கேட்டால் 2 மணி நேரம் அவங்க உள்ளே திறக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கியா ஃப்ரீயாக போட்டீங்கன்னு சொன்னு கேட்டால், ஒரு முதியோர் போய் உடம்பு முடியல, எனக்கு வந்து நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்படின்னா வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அசால்ட்டாக. பச்சை குழந்தைங்கள்லாம் அழுகுறாங்க, அப்படி கதறி கதறி அழுகுறாங்க. யாரோ ஒருத்தர் வெளி பின்னாடி நிற்கிறவர் கூட எடுத்து துண்டெடுத்து விசிறி விடுறாரு, யாருன்னே தெரியல, அவர்லாம் பண்ணுறாரு. அந்த நிர்வாக அதிகாரியும் சரி, அதே மாதிரி கோயில் அந்த ஐயருங்க யாருமே கண்டுக்கல. எப்போ ஓரமானுங்க ஓரமானுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குட்டி குட்டி குழந்தைங்களாம் பாருங்கள், எப்படி பாருங்கள். நான் உள்ள வீடியோ எடுக்கல, எடுத்திருந்தேன்னா எல்லாம் காமிச்சிருந்துருப்பேன் அந்த அவங்க பண்ண வேலைகள்லாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்களும் கோயிலுக்கு போயிருப்பீங்க.
திருச்செந்தூர் கோயிலில் உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்துச்சான்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. அப்போ தான் எல்லாத்துக்கும் புரியும். அப்போ தான் அந்த கோயில் நிர்வாகம் எப்படி இருக்குன்னு. இதே திருப்பதியிலலாம் எப்படி பார்த்துருக்கீங்களா? ஏதாவது லஞ்சம் வாங்குறாங்களா? ஆனால் இங்கே மட்டும் ஏன் இவ்வளோ லஞ்சம் வாங்குறாங்க? அது வந்து கண்டிக்கத்தக்க செயல். அதை வந்து மாற்றணும். கடலில் என்னடா ஜேசிபி கிரைன்லாம் நிற்கிது அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா மேடையாட்டம் போட்டு இங்கேருந்து ஸ்டேஜ் அடித்து வெளியே அவுட்டரில் கொண்டு போகிறாங்க. மேடு போடுறாங்க. இங்கேருந்து சுற்றி வந்து பார்க்குற மாதிரி அந்த ஸ்டேஜ் அடிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், கடல் லாஸ்ட் வரைக்கும் சுற்றி வர மாதிரி இதுக்கு வலை போட்டு இது பண்ண போகிறாங்க. கடலில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் ஏராளமாக இருந்துச்சு. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு எல்லோரும் குளிக்கலாம் அப்படிங்கன்னே இருக்கும். அது மாதிரி குழந்தைங்களும் கூட்டிகிட்டு வந்ததுனால ஜாலியாக கடலில் அவங்கவுங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தாங்க. வாங்க நம்மளும் அப்படியே கடலை சுற்றி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு லீவ் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால குழந்தைங்கள்லாம் கூட்டி வந்திருக்கிறதுனால கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. உள்ள தரிசனமே பண்ண முடியல, அந்தளவுக்கு கூட்டம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கடலில் பாருங்கள், எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. அடிக்கிற வெயிலுக்கு கடலில் குளிச்சு அடி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே ஜில்லுன்னு காற்று அருமையாக இருக்குது. பாருங்கள், பாதுகாப்பே இல்லாமல் எவ்வளோ தூரம் பசங்களாம் போய் குளிச்சுட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, அது பண்ணக்கூடாது. அதுக்கு எதாவது பாதுகாப்பு பண்ணணும். நீச்சல் தெரிஞ்ச மாதிரி போகிறது, அப்புறம் உள்ளே போயிட்டா அப்புறம் போக வேண்டியதான். பாருங்கள், வயசானவங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க இந்த திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணிட்டு. இப்போ வந்து கடற்கரையை நீங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம கடற்கரையில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் கூட்டம். எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் ஒரு முழுனா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் முழுகிட்டு இருக்காங்க. நான் நினச்சது நடந்துகிட்ருக்கு கடவுள்.
இதுலயே பாறையா தான் கிடக்கு.
குட்டி குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாம் வச்சு ஜாலியாக குழந்தைங்கள்லாம் மண்ணில் விளாட்றதுக்கு ஆசையாக இருக்குது.
எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளோ கூட்டம்னு தெரில, ஏகப்பட்ட பேர் கூட்டமாக இருக்குது இன்னைக்கு. ஒருத்தர் இந்த உப்பு தண்ணிக்குள்ளே மூழ்கி படுக்கிறாரு. கண்ணே முழிக்க முடியல, கண் மனுஷன் எப்படி தான் மூழ்கிறாரு தெரியல. என்ன சொல்லுறீங்க? சங்கா? சின்ன சங்கையே எடுப்பீங்களா? அதை எடுத்து என்ன பண்ணீங்க? ஆ, அந்த மாலை இதெல்லாம் செய்கிறீங்களா அது மாதிரி?
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கடலில் பார்த்தீங்கன்னா அந்த பாறைகள் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசி மரம் பச்சை கலரில் புல் மரம் அழகாக முளைச்சிருக்கு. அது மேலே நடக்கும்போதே ஜில்லுன்னு இருந்தது. நடக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக.
பாசம் பிடிச்சி போய் கிடக்கு
அந்த பாறை மேலே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பாசி மரம் அப்படி பிடிச்சிருக்கு. கடல் தண்ணி வந்து வந்து அந்த இடத்துக்கு அடிச்சனால அந்த மரம் பிடிச்சிக்கிச்சு அந்த பாறையெல்லாம்.
கடல் பாசிகள். பாறையெல்லாம் பாருங்கள், பாசம் பிடிச்சி போய் எப்படி இருக்கு.
இவங்க பார்த்தீங்கன்னா சங்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. சங்கு எடுத்து இதை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களாம். சின்ன வயசில் விளாண்ட மாதிரி ஜாலியாக விளாட்றாரு.
ஐயா கோவில் மனித உருவில் கடவுள் அவதரித்த ஐயா கோவில் அதுதான். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி, சித்தர்கள் ஜீவசமாதி, அதாவது திருச்செந்தூர் கோவில் கட்ட முக்கியமான காரணம் அவங்க ஜீவசமாதி. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இதுதான் மூவர் சமாதி, ஜீவசமாதிகள். 3 சித்தர்கள் இந்த இடத்துக்கு ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. காசிநாத சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், மௌன சுவாமிகள், 3 பேர் இங்கே உள்ள ஜீவசமாதியாக இருக்காங்க. இவங்க தான் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் கோவில் கட்டுறதுக்கு முக்கிய காரணமானவர்கள். மொத்தம் 5 பேர், இங்கே 3 பேர் இருக்காங்க, இன்னும் மீதி 2 பேர் அங்கே இருக்காங்க. ஒரு ஜீவசமாதி உள்ள இடத்துக்கே பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஏகப்பட்டது இருக்கும். இந்த திருச்செந்தூர் கோவிலில் இங்கே 3 பேரும் ஒரே இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அங்கே எவ்வளோ வைப்ரேஷன் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஏகப்பட்ட வைப்ரேஷன். அந்த இடத்துக்கு உட்காந்து தியானம் பண்ணும்போது நான் கிட்டத்தட்ட அங்கே உட்காந்து 2 மணி நேரம் தியானம் பண்ணேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த இடத்துக்கு. ரொம்ப இந்த மரங்கள் பாருங்கள், வேப்ப மரம் பாருங்கள், எவ்வளோ கிளையோட அவ்வளோ அழகாக நிழல் கொடுத்துருக்கோம். அங்கே உட்கார்ற எல்லாத்துக்கும் இங்கே பாருங்கள், வேப்ப மரம் எங்கேயுமே இப்படி பார்க்க முடியாது. அப்படி படர்ந்து பறந்த மாதிரி வந்திருக்கும் வேப்ப மரமே. அந்த கோயிலே சுற்றியில் இருக்கு பாருங்கள் இப்படி. அங்கே சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. நான் பாட்டுக்கு தியானம் பண்ண உட்கார ஆரம்பிச்சிட்டேன். 2 மணி நேரம் எந்திரிக்கவே இல்லை. 2 to 2.5 மணி நேரம் இருக்கும். தியானம் பண்ணிவிட்டு பொறுமையாக அப்போ தான் எந்திரிச்சேன்.
கும்பாபிஷத்துக்குள்ளே வேடம் முடிஞ்சிருமாங்க ஐயா? மேலே வேலை
திருச்செந்தூர் கோவிலே உங்களுக்கு அடையாளம் தெரியாது, அந்தளவுக்கு மாற்றிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர லைன் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டேஜ் மேலே அடித்து அதை மேடை மேலே போட்டு அதை லைன் கொண்டு போயிட்டாங்க தனியாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேடு பண்ணிட்டாங்க. இந்த இடம்லாம் கார் பார்க்கிங்காக இருந்த இடம் இதெல்லாம் பாருங்கள் இப்போ பில்டிங் ஆயிடுச்சு. ரைட் சைடில் பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்கிறது எல்லாமே அந்த பழைய இடம் எல்லாமே அப்படியே மாற்றிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தங்கும் விடுதி, அந்த பக்கம் மொட்டை அடிக்கிற இடம், இந்த இடம் நிறைய கட்டிட்டாங்க.
கோயில்
கவர்மெண்ட்லேயும் இங்கே பார்த்துங்க சூப்பராக லாட்ஜ் ஒன்று கட்டியிருக்காங்க. இது கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற அந்த சைடில் இருக்கிற அந்த இடம் இது. இப்போ திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா வேலைகள்லாம் ஏகப்பட்டது எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. வேக வேகமாக செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் 4 மாதத்தில் முடிச்சாகணும் அப்படிங்கிறதுனால. கட்டடம்லாம் பாருங்கள் எப்படியெல்லாம் ஆயிடுச்சு. முன்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடற்கரை ஓரத்தில் அப்படியே சும்மா கார் பார்க்கிங்காக இருந்தது அந்த இடம் இதெல்லாம். இங்கே பாருங்கள் இதெல்லாம் எப்படி கஜா புஜான்னு கிடந்துச்சு. இன்றைக்கி எப்படி பில்டிங் சூப்பராக கட்டிட்டாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தங்கும் விடுதி. இங்கே லாட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ரேட் போட்டு இது பண்ணுறாங்க.
இந்த பெரிய பெரிய மரங்கள்லாம் இது பண்ணிட்டாங்க.
இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலே அடையாளம் தெரியாது.
வந்தாது இங்கெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிட்டாங்க.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பில்டிங் வேலையாயிருச்சு.
இது பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் விடுதி. சூப்பராக இங்கே அழகாக கட்டியிருக்காங்க.
இந்த பில்டிங்க்கு எவ்வளோ பெரிய ஜென்ரேட்டர் வச்சு ஒரு வேக்கம் வச்சுருக்காங்க பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசு. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு, அந்த எந்தெந்த ரூமுக்கு என்னென்ன ரேட்டுங்கிறது அதில் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதியும் முன்னாடி பண்ணிட்டாங்க, எல்லாம் நிறுத்திக்கிற மாதிரி. நேராக வந்தால் இங்கே ரூமில் குளிச்சுட்டு அப்படியே நேராக காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு இங்கே குளிச்சுட்டு நேராக கோயிலுக்கு போகிற மாதிரி அவங்க ரெடி பண்ணிட்டாங்க.
அம்மாடி, எவ்வளோ பெரிய ஜென்ரேட்ரு இந்த இதுக்கு லாஜிக்கு ஜென்ரேட்டர் பாருங்க அப்பா.
இதுதான் கோவிலோட சுற்றில அமைப்பு. அந்த பில்டிங் கட்டியிருக்கிறது எந்தெந்த இடம் எங்கெங்கே எது கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மேப்பு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அன்னதானத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வரிசை அங்கே உள்ளே சுற்றி வரணும். ஆனால் இங்கே இது பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இங்கே போய் சாப்பிட்லாம், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மீதியெல்லாம் உள்ளே போய் லைனில் வரணும். மண்டபங்கள் பாருங்கள், சுற்றிலும் சூப்பராக கட்டிட்டாங்க. திருச்செந்தூர் கோவிலே பெரிய லெவலில் மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற ஐயர்களும் சரி, நிர்வாகம் அதிகாரிகளும் சரி, இந்த லஞ்சம் வாங்குறதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. லஞ்சம் வாங்கிட்டு இவங்க வந்து கோயிலுக்கு இவ்வளோ பணம் வாங்குறவங்களை நிறுத்திடுறாங்க. இங்கே வர வரிசையில் வரவங்க இங்கே பணங்க இப்போ 100 ரூபா டிக்கெட்டும் சரி, ஃப்ரீ தரிசனம் சரி, போக முடியாமல் ரொம்ப தடுமாட்டமாயிருது. கூட்டங்கள் அதிகரிக்குது. ஏன்னா பணம் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நேரம் நின்று தரிசனம் பண்ணலாம் கோயிலில். நம்மெல்லாம் போனோம்னா உடனே தள்ளி விட்டு வெளியே போன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. திருச்செந்தூர் கோவிலில் உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் இருக்கா? கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. enjoy pannalam Vanga சேனலை. வாழ வைங்க, வாழ. நன்றி.